வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. மீண்டும் எழுத்தாளர் ஆண்டன் செக்கவ் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. ஆண்டன் செக்கவ் ஒரு மருத்துவர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில் சோவியத் ரஷ்யாவில் ஜார் மன்னனோட சர்வாதிகாரம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடுச்சு. மருத்துவராக இருந்தாலும் கூட அவருக்கு எழுத்தில் ரொம்ப ஆர்வம். சுதந்திர சிந்தனையில் சின்னஞ்சிறு தளிர்கள் கூட மிதிச்சு நசுக்கப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். இளைஞராக இருந்த செக்காவ் கதை எழுத ஆரம்பித்த காலம். கதைகளில் நகைச்சுவையும் நையாண்டியும் ரொம்ப கொப்பளிக்க ஆரம்பித்தது. அதிகார வர்க்கத்தினரையும் அவர் அதிகார வர்க்கத்தினருடைய ஆடம்பர பகட்டுகளையும் எள்ளி நகையாட ஆரம்பித்தார். அவருடைய கதைகளில் இலையோடிய உறுதி வாய்ந்த குரல், வாசகர்களோட மனதில் தைக்கும்படியான சொல்லாடல் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. இப்படியான ஒரு எழுத்துக்கு சொந்தக்காரரான செக்காவ் அவர்களுடைய புகழ் என்பது அப்படித்தான் அப்படிங்கிற கதை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். அது ஒரு ரயில் நிலையம். அங்கே ஒரு மத்தியான நேரம் சாப்பாட்டெல்லாம் முடிச்சுட்டு முதல் வகுப்பில் பயணம் செய்கிற ஒரு பயணி தூக்க கலக்கத்தில் இருந்தார். அப்படியே நல்லா திருப்தியான சாப்பாடு, வெல்வெட் சோஃபாவில் அப்படியே சாயிறாரு. சாஞ்சோடனே அப்படியே தூக்கம் அப்படியே ரம்யமாக வருது, தூங்கிடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கியிருப்பார். அப்படியே வெடுக்குன்னு துள்ளி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சிட்டு எதிரில் உட்காந்துருக்கிறவரை பார்த்து அப்படியே மெதுவாக சிரிக்கிறாரு. ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தகப்பனாரோட ஆத்மா சாந்தி அடையிட்டு, அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது பார்த்துக்கோங்களேன். சாப்பிட்ட உடனே பெண்கள் வந்து அவரோட காலை வந்து பிடிச்சி அமுக்கி விடணும், சொரிஞ்சு விடணும். அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். நானும் கூட அவரை மாதிரி தான். ஆனால் ஒரு வித்தியாசம், நான் சாப்பிட்ட உடனே தலையை தான் சொரிஞ்சுக்குவேன். ஏதாவது பேசணும், அப்புறம் சாப்பிட்ட உடனேயும் ஏதாவது உளறிக்கிட்டே இருக்கணும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னது எதுக்கு அப்படின்னா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்குறதுக்காக. அப்படியும் கேட்டுட்டாரு. இப்போது கொஞ்ச நேரம் உங்களோட பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. பக்கத்தில் இருந்தவர் தாராளமா அப்படின்னு சொல்கிறாரு. திருப்தியாக சாப்பிட்டதும் சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் ஆழமான எண்ணங்கள் மனசில் பாய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு இப்போது நாம் ரெண்டு பேர் உணவகத்தில் ரெண்டு இளைஞர்களை பார்த்தோம். ஒருத்தன் மற்றவனோட புகழ் பெற்றிருக்கிறத பற்றி பாராட்டி பேசிக்கிட்டு இருந்தான். நீ ஏற்கனவே புகழ் பெற்றுட்ட, இன்னும் மேலும் புகழ் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு அவன் சொன்னான். அவங்க அநேகமாக நடிகர்களாகவோ இல்லை பத்திரிகையாளர்களாகவோ தான் இருக்கணும். ஆனால் என்னோட ஆர்வம் அவங்க மீது கிடையாது. அந்த பேசிக்கிட்ட ரெண்டு பேர் மீது எனக்கு எந்த ஆர்வமுமே கிடையாது. அவங்க யாருன்னு தெரியாது. இந்த புகழ் அப்படிங்கிற சொல்லில் நாம் உண்மையிலேயே எதை புரிஞ்சுக்க வேணும் அப்படிங்கிற கேள்வி தான் எப்பவுமே எனக்கு இருக்கும். புகழ் அப்படிங்கிறது கிழிஞ்ச துணியில் விழுந்த பளிச்சுன்னு இருக்கிற கரை அப்படின்னு புஷ்கின் சொல்கிறாரு. நாமும் கிட்டத்தட்ட புஷ்கின் சொல்கிற மாதிரி தான் நினச்சிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தைக்கு தெளிவான ஆக்கப்பூர்வமான ஒரு வரையறை யாருமே தரல. அந்த வார்த்தையோட சரியான விளக்கத்துக்கு நான் எதையும் தர தயாராக இருக்கேன். அதை பற்றி உங்களுக்கு ஏன் இவ்வளோ கவலை அப்படின்னு அவர் கேட்குறாரு. நல்லது, புகழ் அப்படிங்கிறது என்னன்னு சரியாக தெரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டா ஒருவேளை அதை எப்படி அடையிறதுன்னு நமக்கு தெரிய வரலாம் இல்லையா? இளம் பிராயத்தில் புகழை தேடி என்னோட ஆன்மாவின் ஒவ்வொரு இலையும் ரொம்ப வருந்திக்கிட்டு இருந்துச்சு. முதலாவது நான் ஒரு தொழில்முறை பொறியாளன். ரஷ்யாவுடைய பல பாகங்களில் கணக்கற்ற அற்புதமான பாலங்களெல்லாம் கட்டியிருக்கிறேன். மூணு நகரங்களில் குடிநீர் அமைப்புகளை நிறுவியிருக்கிறேன். ரஷ்யா, இங்கிலாந்து, பெல்ஜியம் இப்படி ஏராளமான இடங்கள்ல பணி புரிஞ்சிருக்கிறேன். ரெண்டாவது, என்னோட தொழில் தொடர்பாக நான் ஏராளமான ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். மூணாவது, ஐயா எனக்கு சின்ன வயசுலேருந்தே வேதியியல் ரொம்ப ஆர்வம். என்னோட ஓய்வு நேரத்தை வேதியியலில் செலவழித்து பல அரிய கரிம அமிலங்களை தயாரிக்கிறதுக்கான முறைகளை கூட கண்டுபிடிச்சிருக்கிறேன். இதனால் வெளிநாடுகளில் இருக்கிற வேதியியல் நூல்களில் என்னோட பெயரை கூட பார்க்க முடியும். என்னோட சேவைகளையும் சாதனைகளையும் சொல்லி உங்களை சிரமப்படுத்த விரும்பலை. பல புகழ்பெற்ற மனிதர்களை விட நான் ரொம்ப அதிகமாகவே சாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் போதும்னு நினைக்கிறேன். விளைவு நீங்களே பார்க்குறீங்க. ஏற்கனவே வயசாயிருச்சு, மரணத்துக்காக நான் தயாராயிட்டேன். இங்கே தண்டவாளத்தில் ஓடுற அந்த கருப்பு நாயை கருப்பு நாய் எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு தான் உலகத்துக்கு என்ன தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை நீங்கள் புகழ்பெற்றவராக இருந்தால் ம் கொஞ்ச நேரம் பார்ப்போம். சரி, கிரிக்குனேவ் குடும்பத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்டோடனேயும் பக்கத்தில் இருந்தவர் அப்படியே கண்களை உயர்த்தி பார்த்து யோசிச்சு விட்டு சிரிக்க ஆரம்பித்தார். இல்லை, தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறார். அது என் குடும்பம்தான், நீங்கள் வயசில் பெரியவர், படித்தவர், நீங்களே என்னை கேள்விப்பட்டதில்லை, இதுவே போதுமான ஆதாரம் தானே. புகழை விரட்டியதில் புகழ் பெறதுக்கான முயற்சியில் நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டனோ அப்படின்னு நினைக்கிறேன். சரியான வழிமுறையை கடைபிடிக்கலையோ, புகழோட வாழை பிடிக்க விரும்பியதில் அதை சரியான திசையிலிருந்து அணுகலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியான வழின்னு நீங்கள் எதை குறிப்பிடுறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. சாத்தானுக்கு தான் தெரியும். நீங்களும் சொல்லலாம் திறமை, புத்தி கூர்மை, யாருக்கும் இல்லாத தனித்திறமை. அதெல்லாம் தவறு நண்பரே. என் காலத்தில் என்னோட ஒப்பிட்டா என்னை விட திறமை இல்லாதவங்க, எதுக்குமே லாய்க்கும் இல்லாதவங்க புகழ் பெற்றிருக்கிறாங்க. அவங்களோட கடின முயற்சி அப்படின்லாம் சொல்ல முடியாது, திறமை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவங்க இப்போ வந்து பிடிக்கவே முடியாத உயரத்துக்கு செய்தித்தாள்களில் அடிக்கடி வர்றாங்க, மக்களோட பேச்சுக்களில் அடிக்கடி அடிபடுறாங்க
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் திடீர்னு நிறுத்தி,
என் பேச்சு தொந்தரவாக ஏதாவது இருக்கா? ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விளைவிக்கிறேன், நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் பதிலெல்லாம் எதிர்பார்க்காம நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நான் கா நகரத்தில் ஒரு பாலம் கட்டிகிட்டு இருந்தேன்.
அது ரொம்ப சிக்கலான இடம். அதில் பாலம் கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம். அப்படியான இடத்துல தான் நான் பாலத்தை கட்டிக்கிட்டு இருந்தேன்.
பெண்களும் சீட்டாட்டமும் இல்லாமல் போயிட்டா எனக்கு வந்து கிறுக்கு பிடிச்சி போயிடும்.
அந்த பாலம் கட்டுற வேலை நடக்கிறப்ப அங்கிருந்த ஒரு பெண்ணோட பழகுனேன். அவ ஒரு நடிகைன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் அவ மேலே பெரிய ஈர்ப்பு.
எனது கணிப்பில் எப்படி சொல்கிறது, அவள் சாதாரணமான சரியான இளம்பெண், புத்திசாலியெல்லாம் சொல்ல முடியாது.
ஏறுமாறான நடத்தை, பொறாம குணத்தோடு இருக்கிற முட்டாள் பெண். நல்லா சாப்பிடுவா, நிறையா குடிப்பா, சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அதுக்கு மேலேயும் கூட தூங்குவா. ரொம்ப சாதாரணமான பெண் அப்படின்னு அவளோட பழகுற எல்லாருக்கும் தெரியும். அவன் நிறைய பேர்த்தோட பழகுவான், அதுதான் அவன் தொழிலும் கூட. நடிகை பாடகைன்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் நான் நாடகங்கள் பார்க்க ஆர்வமாக போவேன். அப்படி ஒன்றும் இவ பெருசாக நடிச்சு நான் பார்த்ததில்ல. என்கிட்ட இசை நாணம் இருக்கிறத வச்சு பார்த்தா அவள் வந்து இசை நாணமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவளை கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த பாலத்தை திறந்து வைக்கிற நாள் வந்துச்சு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தேன். அது என்னோட படைப்பு. ஊரெல்லாம் என்னை பற்றி பேச போகிறாங்க, எவ்வளவு பெரிய அருமையான பாலம், அது ஒரு ஓவியம் அப்படின்னு நல்லா பேச போகிறாங்க அப்படின்னு ரொம்ப பரபரப்போடு இருந்தேன். ஒரே என்னை பார்க்க போகுது அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடு இருந்தேன். ஆனால் பாருங்க, என் பரபரப்பெல்லாம் தேவையில்லாமல் போனது. அதிகாரிங்க கூட்டத்துக்கு வெளியே ஒருவர் கூட என்னை கண்டுக்கவே இல்லை. யார் இதை உருவாக்குனது யாருன்னு கேட்டதே இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. திடீர்னு கூட்டத்தில் ஒரு பரபரப்பு. நானும் பார்க்குறேன். அங்கே பார்த்தா என்னோட இருந்த அந்த சீமாட்டி, சீமாட்டின்னு சொல்ல முடியாது, என்னோட இருந்த அந்த அறிவில்லாத பெண்ணுன்னு சொல்லாமே, அவள் வந்துக்கிட்டு இருந்தா. எல்லாரும் பரபரப்பாக கிசு கிசுக்கிறாங்க. எல்லாரும் என்ன வேற கவனிக்கிறாங்க அவளை பார்த்த உடனே. இதோ அங்கே நிற்கிறானே இவன் தான் அவளோட கள்ளக்காதலன் அப்படின்னு வேற பேசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பக்கத்தில் ஒரு பட்டு தொப்பி போட்டிருந்த ஒருத்தர் பதட்டத்தோட, இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வந்துட்டு இருக்கிற பெண் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் தெரியாது எனக்கு, இந்த பாலத்தை கட்டினது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு தெரியாது, யாரோ ஒரு பொறியாளர்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த ஊரில் இருக்கிற சர்ச்சை கட்டியவர்? ஆ, அதுவும் தெரியாது. இந்த புகழ்பெற்ற பேராசிரியர் யார், சிறந்த கட்டிடக்கலைஞர் யார் அப்படின்லாம் நிறைய கேள்வி கேட்டேன். எல்லாத்துக்கும் ஒரே பதில், தெரியாது. ஆமாம், இந்த புகழ்பெற்ற பாடகி இப்போ யாரோட இருக்கிறா அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு கே ஒரு கேள்வி கேட்டேன். அது என்னமோ கிரிக்குனேவ் அப்படின்னு ஒரு பொறியாளரோடையாமா அப்படின்னு சொன்னார். பாக்கியும் நீங்கள் கேளுங்க. மறுநாள் செய்தித்தாளில் என்னை பற்றி ஏதாவது பாலத்து கட்டினவனை பற்றி ஏதாவது செய்தி வருமானு சொல்லி தேடி பார்த்தேன். ம், ஒன்றுமே இல்லையே. திறப்பு விழாவுக்கு நமது அன்புக்குரிய புகழ்பெற்ற பாடகி செல்வி
வந்திருந்தார் அப்படின்னு செய்தித்தாளில் போட்டிருந்தாங்க.
மற்றபடி கட்டுனவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே வரல. என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட வரல. சரி, ஓ அந்த செய்தியாளருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு தடவை பீட்டர்ஸ்பர்க்கில் நான் உருவாக்கின படைப்பை போட்டிக்கு அனுப்பிச்சிருந்தேன். முடிவு வெளியிடுற நேரம் நெருங்கிருச்சு. நான் வந்து கா நகரத்துலேருந்து விடைபெற்று பீட்டர்ஸ்பர்க்குக்கு கிளம்பி ரயிலில் போனேன். சரி, ரொம்ப தூர பயணம், தனியாக போகும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையே திரும்பவும் கூட்டிகிட்டு போனேன். போய் சேர்ந்தாச்சு. இறங்கின உடனேயும் பரிசு எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் அந்த பரிசை வாங்கிட்டு வந்தாச்சு. செய்தித்தாளெல்லாம் சொல்லியாச்சு. செய்தித்தாளில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எடுத்து பார்க்குறேன்.
ரெண்டாவது செய்தித்தாள்லையும் வரல, முதல் செய்தித்தாள்லையும் வரல. நாலாவது செய்தித்தாள் எடுத்து பிரித்து படிக்கும்போது புகழ்பெற்ற நடிகையும் நாடக நடிகையுமான செல்வி அப்படின்னு அவங்க பேரை போட்டு நேற்று ரயில் மூலம் பீட்டர்ஸ்பர்க் வந்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மாதிரியான ஒரு போட்டிக்கான பரிசளிப்பு விழாவில் பொறியாளருக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டது அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஒரே ஒரு வரியில் போட்டிருந்துச்சு. அந்த வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி அந்த செய்தி இருந்துச்சு. நீங்கள் பொறியாளர் பேர் போடலின்னு நான் சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, பேரெல்லாம் போட்டிருந்தாங்க. கிரிக்குனேவ் அப்படிங்கிற பேருக்கு பதிலாக கிர்குனோவ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஒரு மாதம் கழித்து நான் பீட்டர்ஸ்பர்க்கை விட்டு வெளியில் வந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் மாஸ்கோ போனேன். நூற்றாண்டு காலமாக மாஸ்கோ முழுவதும் விவாதித்து கொண்டு வந்த ஒரு முக்கியமான விஷயம். அதை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுகிறதுக்கு அழைச்சாங்க. அது போக நான் அஞ்சு முக்கிய இடங்களில் உரையாற்றினேன். இந்த நகரத்தில் என்னை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க, ஏன்னா அப்படியான உரை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் எடுத்து பார்க்குற தீ விபத்து, இந்த மட்டமான நகைச்சுவை, இந்த குடிகாரர்கள் அங்கே செத்தாங்க இங்கே செத்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க இப்படின்னு வந்துச்சே தவிர இது வரல. மின்சார வண்டியில் பயணம் பண்ணேன். நிறைய பெண்கள், மாணவர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் அதில் இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு திட்டம் பற்றி பாராளுமன்றத்தில் ஒரு பொறியாளரை அழைச்சி பேசுனான்னு சொல்கிறாங்க, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவரை கேட்குறேன். இந்த பொறியாளர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறேன். அவர் தலையசிச்சாரு, தெரியாது. ஆமாம் ஆமாம், அருங்காட்சியகத்தில் கூட அவரே உரையாற்றினாருன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் அவர் பேர் தெரியல, உரை நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறனே தெரியல. திடீர்னு பார்த்தா பாருங்க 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 அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம். வண்டியில் என் பக்கத்தில் உட்காந்துருந்த அந்த மனிதர் என்னை அப்படியே முட்டியில் இடித்து அங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிரபலமான ஒருத்தர் வந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. அவர் எந்த விதத்துலேயும் திறமையில் பிரபலமாகவில்லை அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போ ஒரு வாரத்துக்காக நான் என்னை பற்றி தவறுதலாக உறைவா உயர்வாக நினச்சிக்கிறேன். உண்மையிலேயே நான் எந்த திறமையும் இல்லாத முட்டாள் என்று வச்சுக்குவோமே. ஆனால் என்னோடய சமகாலத்திலேயே ஏராளமான மிகப்பெரிய திறமைசாலிகள் தன்னோட பணியை நேசித்து சாதனை படைத்தவர்கள் அங்கீகாரம் இல்லாமல் மறைஞ்சு போயிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். எத்தனை ரஷ்ய மாலுமிகள், வேதியியல் அறிஞர்கள், மருத்துவர்கள், இயந்திரவியலாளர்கள், விவசாயிகள் நம்மக்கிட்ட இருந்து எத்தனையோ பேரை நம்ம அறிவோம், அறிஞ்சிருக்கிறோம். ஓவியர்கள், எழுத்தாளர்கள், சிற்பிகள், இப்படி எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கண்காணாமல் மறைஞ்சிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இந்த மாதிரி நிறைய பேர் மறைஞ்சிருக்காங்க. கதவு சத்தத்தோட திறந்துச்சு. காற்று வேகமாக உள்ளே நுழைஞ்சிச்சு. ஒருத்தர் பட்டு தொப்பி போட்டு நீல கண்ணாடி அணிஞ்சிட்டு உள்ளே நுழைஞ்சார். இவர் உள்ளே நுழைஞ்சவர் அப்படியே இப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே வேகமாக போயிட்டார்.
உங்களுக்கு இவர் யாருன்னு தெரியுமா? வண்டியில் அந்த தூரத்தில் உட்காந்துருந்த ஒருத்தர் கேட்குறாரு. இவர் தான் புகழ்பெற்ற காசாளர். வங்கியில் இவர் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காங்க. பார்த்தீங்களா, முதல் வகுப்பில் பயணிக்கிறார் அப்படின்னு சிரித்தார். இவருக்கு காசாளரை தெரிஞ்சிருக்குது.
அதுவும் தவறு பண்ண காசாளரை.
சரி, இவருக்கு தத்துவ அறிஞர்களையோ ஞானிகளையோ தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேரை கேவலம் என்ன பண்ணுறது அப்படின்னு வேற சொல்லிக்கிறார். கொஞ்ச நேரம் அப்படியே மௌனம், யாரும் எதுவும் பேசல. உங்களை ஒன்று கேட்க அனுமதிக்கணும். எதிரில் இருப்பவர் களைப்போட கேட்டார், நம்பிக்கை இல்லாமல். புஷ்கோவ் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறார். புஷ்கோவா? ம், அப்படி ஒரு பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அது என் பேர் தான், சங்கடத்தோட தொடர்ந்தார் பக்கத்தில் இருந்தவர். அப்படின்னா நீங்கள் என்னை கேள்விப்பட்டது இல்லையா? நானும் முப்பத்தி அஞ்சு வருஷமாக ரஷ்யாவில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்க, விஞ்ஞான கழகத்தில் உறுப்பினராக இருக்க, என்னோட கட்டுரைகள் நிறைய பிரசுரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். முதல் வகுப்பு பயணியும் அவங்க பக்கத்தில் இருக்கையில் இருந்தவரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் சத்தமாக சிரிச்சுக்கிட்டாங்க. இதோட கதை முடியுது.